அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த வேலையை எப்படி செய்ய வேண்டும் என்ற நுணுக்கம் அறிந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நன்மைகள் வீட்டுக்கதவை தேடி வரும். குடும்ப பொருளாதார நிலையை பொறுத்தவரை எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு தாமதமானாலும் எப்படியாவது வந்து சேர்ந்துவிடும். தொழில்துறையில் மற்றும் வியாபாரிகளின் புதிய இலக்குகளை நீங்கள் நிர்ணயம் செய்து உற்சாகமாக செயல்படுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பல நல்ல மாற்றங்கள் பணியிடத்தில் சந்திப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு எதிர்கால உத்வேகம் குறித்த வழிகாட்டுதலை பெறக்கூடியதாகவும், உடல் நலத்தை பொறுத்தவரை வெளியிடங்களுக்கு உண்ணும் உணவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியதும், பருகும் நீர் காரணமாக உங்களுக்கு வயிற்று கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருப்பது உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் அற்புதமான ஒரு நாட்களாக கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் அடங்கியிருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, ரண ருண ரேகஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் புதன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எதையும் செய்து முடிக்கும் துணிச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதிலும் வெற்றியும் நீங்கள் ஒரு சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கு. பணம் வருவது அதிகரிக்கும், எதிர்ப்புகள் அகலும். நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள்ல உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். குடும்பத்துல உங்களுக்கு குதூகலம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக பொழுத நீங்க கழிப்பீங்க. குடும்பத்துல இருந்து வந்த இறுக்கம் மாறக்கூடியதாகவும், தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு உங்களுக்குள் கீழே இருப்பவர்களால் நன்மை உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்துல இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பாங்க. பெண்களுக்கு காரியங்களை துணிச்சலாக செய்து முடிக்கின்ற வெற்றி காணப்படும். கலைத்துறையில மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டு பெறுவீங்க. அரசியல் துறையில ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் பெற துணிச்சலான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்கள் இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் போட்டிகள் தேர்வுகளில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகளை கிடைக்கக்கூடியதாகவும் எல்லா வசதிகளும் உங்களுக்கு இன்பம் ஏற்படும். உறவுகளை அனுசரித்து சென்றால் அவர்களின் உதவிகள் கேட்காமல் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு உழைப்பு அதிகமாகி களைப்பும் சோர்வும் ஏற்படும். பணிபுரியும் பெண்களுக்கு சாதகமான நிலை உருவாகி பதவி உயர்வை நீங்க எதிர்பார்க்கலாம். கல்வியில குழந்தைகளின் தேர்ச்சி பெற்றவர்களை பெருமை கொள்ள செய்யும். அரசியல்ல சிலருக்கு மாவட்ட பொறுப்புகளை தேடி வரக்கூடியதாகவும் உயர் அதிகாரிகளின் ஆலோசனைகளை கேட்டு நடந்தால் எதிலும் உங்களுக்கு பணி உயர்வு கிடைக்கக்கூடியதாகவும் பெரும் புள்ளிகளின் அறிமுகத்தால் நன்மைகள் ஏற்பட்டு கல்வியில தேர்ச்சி ஏற்படக்கூடிய கடின உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் கலைத்துறையில சீரான நிலை காணப்படும். அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலத்தை விட உங்களுக்கு அதிகமாக இருக்கு. எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்காமல் போகலாம். பெண்களுக்கு மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். திட்டமிட்டு செயல்படுவது உங்களுக்கு காரிய வெற்றிக்கு உதவக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எதிர்ப்புகளை சமாளித்து முன்னேற்றம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் அரசியல்வாதிகளுக்கு பாடுபட வேண்டியிருந்தாலும் மிகவும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மாணவ மணிகளுக்கு தீவிர முயற்சிகள் எடுப்பது அவசியமாகும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் அவசியம் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிதாக பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே நிதானமான போக்கு காணப்படும். பிள்ளைகளின் கருத்தை அறிந்து அதற்கேற்றாற்போல் நீங்க செயல்படுவது நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நீங்க வராகி அம்மனை மனதார வழிபட்டு வருவது உங்களுடைய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பண விஷயத்தை பொறுத்தவரை உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கலாம். வீட்டில் திருமண வைபவங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்ப சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். வேலையில சிரத்தையும் கடின உழைப்பும் உங்களுக்கு தொழில ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். அவ்வப்போது உங்களுடைய பணத்தை நீங்க பத்திரமாக வைத்து கொள்வது நல்லது. தட்டி கொடுத்து வேலை வாங்கினால் உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் வேலையில உங்களுக்கு கை கொடுப்பாங்க. இதன் காரணமாக உங்களுடைய உற்பத்தி அதிகமாகி லாபம் அதிகரிக்கக்கூடியதாகவும் மற்றவர்களிடம் பேசும்போது எச்சரிக்கையுடன் பேச வேண்டியது உங்களுக்கு நல்லது. நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டால் இழப்புகளை நீங்க தவிர்க்கலாம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சகோதர முன்னேற்றம், காரிய சக்தி, தலைமை பதவி ஆகியவை ஏற்படலாம். வாகன வசதிகள் மேம்படும், அந்தஸ்து உயரும், வெற்றிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வித்தைகளில் தேர்ச்சி, அறிவு திறன் கூடும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். பெரியவர்களின் ஆசையால் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும்.
அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளை பேறு, புதிய தொழில் வாய்ப்புகள், புண்ணிய தல தரிசனம் ஆகியவை ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டாகும். அரசு பதவியில் உள்ளவர்களின் தயவால் அனுகூலமான பலன்கள் அடைவாங்க. நல்ல ஒரு புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய தைரியம் கூடக்கூடியும் பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. எடுத்த காரியத்தை சோர்வடையாமல் தொடர்ந்து நீங்க செய்து முடிப்பீங்க. பேச்சு திறமையினால் உங்களுடைய காரிய வெற்றிகள் உண்டாகலாம். போட்டிகளில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சின்ன விஷயங்களால் மனநிறைவு உண்டாகலாம். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் பின்னடைவு ஏற்படலாம். நீங்க கவனமாக இருப்பது நல்லது. திடீர் டென்ஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. நீண்ட நாட்களாக உங்களுடைய நிலுவையில் இருந்த சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சந்திரனின் நகர்வுகள் நன்மை தீமைகளை கலந்து கொடுக்கக்கூடியதாகவும் செவ்வாய் எட்டாம் இடத்துல இருப்பதால நெருக்கமான நண்பர்களால் இருந்தாலுமே கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எச்சரிக்கையாக இருங்கள். கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். வியாபாரத்துல சில சிக்கல்களை கொண்டு வரலாம். புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகள் படிப்புக்காக வங்கியில கடன் பெற நீங்க முயற்சி செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்துல சில சிக்கல்களை கொண்டு வரலாம். புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகள் படிப்புக்காக வங்கியில கடன் பெறுவதால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். வெளியூர் பயணங்கள் அலைச்சல்ல மட்டுமே உங்களுக்கு முடியும். பிள்ளைகளின் நடவடிக்கைகள் பெற்றோர்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். குரு ஆறாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். பிள்ளைகளின் மேல் படிப்பிற்காக பணம் கடன் வாங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மங்கள காரியங்களுக்காக ஏற்படும் பிரச்சனைகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நீங்க வாராகி அம்மனை மனதார வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். எந்த வேலையை எப்படி செய்ய வேண்டும் என்ற நுணுக்கம் அறிந்த உங்களுக்கு இந்த வாரம் நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கு. குடும்ப பொருளாதார நிலையை பொறுத்தவரை எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு தாமதமானாலும் எப்படியாவது வந்து சேரும். தொழில் துறையில உங்களுக்கு வியாபாரிகள் புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்து உற்சாகத்தை செயல்படுத்துவாங்க. உத்தியோகர்கள் எதிர்பாராத பல நல்ல மாற்றங்களை பணியிடத்துல சந்திப்பாங்க.
பள்ளி கல்லூரி மாணவர்கள் எதிர்கால உத்வேகம் குறித்து வழிகாட்டுதல்களை பெறுவாங்க. உடல்நிலையை பொறுத்தவரை வெளியிடங்களுக்கு உண்ணும் உணவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.